செய்திகள் மற்றும் உங்கள் சத்யா இணைந்து வழங்கும் நம்ம ஊர் ஷெஃப் மாபெரும் பிரம்மாண்டமான சமையல் போட்டி இன்னைக்கு வேலூர்ல சூப்பரா நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காலையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு பேர்கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாரோட உணவையுமே வந்து நாங்க சாப்பிட்டு முடிச்சோங்க. அதுல இருந்து ஒரு முப்பது பேரை தேர்வு செஞ்சிருக்கோம். அவங்க ரெண்டாவது சுற்றுக்குள்ள வந்தாங்க. அவங்களுக்கும் நாங்க ஸ்பாட்ல என்ன கொடுத்தோமோ அதை வந்து சூப்பராகவே சமைச்சிட்டாங்க. அதுல இருந்து யார் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம இப்போ வந்து தெரிஞ்சுக்க போறோம்.
சத்யா ஏஜென்சியினுடைய டிஜிஎம் மிஸ்டர் ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ இப்போ எந்த ஒரு தருணத்துக்காக நம்ம காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோ அந்த தருணத்துக்கான நேரம் தான் இது. யாரு முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு, அதுவும் குறிப்பா வேலூரை ரெப்ரசன்ட் பண்ணி யாரு நம்ம ஊரு செஃபோட ஃபைனல்ஸ்ல பங்கெடுக்க போறாங்க அப்படிங்கிறதும் இப்பதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் தேர்ட் பிரைஸ் சொல்லிடலாம்.
இந்த முந்நூறு பேர்ல மூணாவது இடத்த பிடிச்சவங்க யாரு அப்படிங்கிறத இந்த கவுண்ட் டவுன்ல வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Five, four, three, two, one.
Five, four, three, two, one. Lot number two thirty Rasathi. மூன்றாவது பரிசு ராசாத்தி.
எஸ், சத்யா ஏஜென்சியுடைய டிஜிஎம் திரு ராஜா அவர்கள் மூன்றாவது பரிசை பெற்றவங்களுக்கான பரிசை வந்து வழங்கிட்டு இருக்காரு. நம்ம வழக்கம் போல ஃபர்ஸ்ட் பிரைஸை வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். என்ன ஷெஃப் சொல்றீங்க? அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். அப்புறம் அந்த செகண்ட் யார் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிய வந்துடும். கவுண்ட் டவுன்ல இருந்தே போயிடலாமா? Ready? Five,
Four, three, two, one.
Three.
Lot number one nought six
Vinitha.
நம்ம ஒரு ஷெஃபினுடைய வேலூர் வெற்றியாளர் Vinitha.
Vinitha வேலூர்ல இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அத்தனை பெண்களுக்கு மத்தியில முதல் பரிசை வாங்கியிருக்காங்க. உங்க எல்லாரையுமே ரெப்ரசன்ட் பண்ணி சென்னையில நடக்க போற ஃபைனல்ஸ்ல வேலூரை ரெப்ரசன்ட் பண்ணி அவங்க கலந்துக்க போறாங்க அப்படின்றது வந்து உண்மையிலே பெருமையான ஒரு விஷயமா இருக்கு. ஷெஃப் ஸ்ரீதர் அவர்களுக்கு நன்றி. ஸோ அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தியிருக்காரு ஸ்ரீதர் அவர்கள். நன்றி ஷெஃப்.
வெற்றியாளர் வினிதாவுக்கும் சத்யா வழங்கக்கூடிய அந்த முதல் பரிசு. இரண்டாவது பரிசு யாரு அப்படின்னா
நூத்தி தொண்ணூத்தி மூன்று ஜெகதீஸ்வரி. வாழ்த்துக்கள். சத்யா ஏஜென்சியுடைய டிஜிஎம் திரு ராஜா அவர்கள். ராஜா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த தருணத்துல நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.